ஆச்சரியம் என்ற உணர்வு ஞானிக்கும் அஞ்ஞானிக்கும் இடையிலே எப்படி இருக்கும், என்ன வித்தியாசம் இருக்கும் என்பது இன்றைக்கான கேள்வி. கொஞ்சம் டீட்டெயிலாவே கொஞ்சம் ஹையர் நாலேஜ்ல இருந்தே நான் வந்து கோடிட்டு காட்டலாம்னு நினைக்கிறேன். பேசிக்கலி ஞானின்னா யாரு, அஞ்ஞானின்னா யாரு? ஞானி அப்படிங்கிறவன் சத்சித்தானந்த சுரூபத்தில் இருப்பவன். அப்படின்னா என்ன? உண்மையான உணர்வுல, அந்த உணர்வே ஆனந்தமயமான உணர்வாக இருக்கின்ற அந்த உணர்வுல ஒருத்தன் இருக்கான் அப்படின்னு சொன்னா, அல்லது ட்ரூத்ல இருக்கான்னு சொன்னா, சத்துல இருக்கான்னு சொன்னா அவனு ஞானின்னு பேரு. சரியா? ஆனா அஞ்ஞானி அப்படின்னா தன்னுடைய அந்த சுரூபத்தையே மறந்துட்டு தன் சொரூபத்தோடு ஒரு மாய பிம்பத்தை பார்த்து, அதாவது சொரூபத்தை மறந்ததுனாலன்னு சொல்லலாம், ஆஹ் இல்லைன்னா எப்படி சொல்லணும், அந்த ஞானியினுடைய நிழலை கண்டு நிழலே தான் என்று நினைப்பது. சுரூபத்தை மறந்தாதான் நிழல்ல போய் நானும் நினைச்சிக்க முடியும். சுரூபம் நினைச்சிட்டு இருக்கிற வரைக்கும் நிழலை பார்த்து நம்ம ஏமாற போறது இல்லை. ஆனா சொரூபத்தையே நம்ம மறந்துட்டோம் அப்படின்னா நிழலை பார்த்துட்டு நானும் நினைச்சுக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. அந்த நிழலை கண்டு நான் என்று நினைப்பவன் அஞ்ஞானி அப்படிங்கிறத பேசிக் டெபினிஷனா வச்சுப்போம். இப்போ அடுத்து வந்து என்ன டிஃபரன்சஸ் இருக்கும் அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். சரியா? இப்போ ரொம்ப ஸ்ட்ராங்கா என்ன ஞானேஸ்வரியில நம்ம படிச்சுட்டு இருக்கோம் அப்படின்னு சொன்னா, ஞானி செயலாற்றுவதே இல்லைன்னு சொன்னார். ஞானியினுடைய உடம்பு என்ன செஞ்சிட்டு இருக்குன்றது அவருக்கே தெரியாதுன்னு சொன்னார். சாட்சியா இருந்து பார்த்தா தெரியும்ன்றது நம்ம ஒரு ஆஸ்பெக்ட்ல பேசிட்டு இருக்கோம். பட் இன்னொரு ஆங்கிள் இருந்து அவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, அவன் என்ன செய்து கொண்டிருக்கிறான் என்றது அடுத்தவர்கள் கண்ணுகளுக்கு வேணா தெரியுமே தவிர இவன் கண்ணுக்கு அவன் என்ன செய்யறான்னு அவனுக்கே தெரியாது அப்படிங்கிற ரேஞ்சுக்கு எக்கச்சக்கமான எக்ஸாம்பிள்ஸ் நம்ம இன்னைக்கு பார்த்தோம் இல்லையா? சோ அப்படி இருக்கும்போது இவன் ஆச்சரியப்படுவானா மாட்டானா அப்படிங்கிறது பெரிய கொஸ்டின் மாதிரி இருக்கு. ஆச்சரியப்படுறது எது? இந்த உடம்பு தானேங்க ஆச்சரியப்படுது. இந்த உடம்பு அந்த உடம்பு பார்த்து ஆச்சரியப்படுது, இந்த உடம்பு வேற ஏதோ ஒரு பொருளை பார்த்து ஆச்சரியப்படுது, அல்லது வேற ஏதோ ஒரு விஷயத்தை பார்த்து ஆச்சரியப்படுது. ஆனா இது எல்லாத்தையுமே அவன் உணரவே இல்லை என்றால், அவன் சத்து சித்து ஆனந்தம் என்பதை ஒன்றை மட்டுமே உணர்வான் என்றால் ரொம்ப ஆச்சரியமே இருக்காது இல்ல அப்படிங்கிற மாதிரி தோணுது. சரியா? The first aspect அதை நம்ம கண்டிப்பா புரிஞ்சுக்கணும். சரியா? இது வந்து கோர் ஆஸ்பெக்ட் நம்ம சொல்றோம். கிருஷ்ணா ஃபீல்ட்ல கோர் ரோல்ல நம்ம பேசியிருக்கோம். அப்போ அடிப்படையில இருந்து, பேஸ்ல இருந்து, அதிஷ்டானத்தில இருந்து நீங்க பாத்தீங்க அப்படின்னா அங்க சச்சித்தானந்த சுரூபம் மட்டுமே இருக்கிறது, அங்க ஆச்சரியத்துக்கு இடமே இல்லை. ஆனா இந்த சச்சிதானந்த சுரூபமான இந்த ஆத்மஸ்வரூபம் என்ன பண்ணிடுச்சு அப்படின்னா, தன்னுடைய அன்பு, தன்னுடைய ஆனந்தம், சொரூபமே அன்பு, சொரூபமே ஆனந்தம். ஆனா சொரூபத்தின் அன்பையும் ஆனந்தத்தையும் எல்லா விதமான உணர்வுகளாக வெளிப்படுத்தி பார்க்க வேண்டும் என்று ஆசைப்படுகிறது. எகெயின் நல்லா புரிஞ்சுக்கோங்க, எதை வெளிப்படுத்த போகுது? The love and bliss. நான் யாரு? I am the man of love and bliss. சரியா? என்னுடைய சொரூபம் என்னது? அன்பும் ஆனந்தமுமே என்னுடைய சொரூபம். சரிப்பா.
நீ அன்பா ஆனந்தமா இரு, ஆஹ் இருந்துக்கலாம், தப்பு இல்லை, அன்பா ஆனந்தமா இருந்தா நல்லதா இருக்கு, ஓகே. அன்பா ஆனந்தமா இருக்கும் போதே அந்த அன்பையும் ஆனந்தத்தையும் வித விதமான உணர்வுகளில் வெளிப்படுத்தி மகிழ வேண்டும் என்று நினைக்கும் போது அந்த சச்சித்தானந்த சொரூபம் இங்கே மாயையாய் விரிந்தது. ஓகேவா? இதுக்காக விரிஞ்சது. Express the love and bliss in various feelings or emotions. எல்லா உணர்வுகளையும் இந்த அன்பை தான், இந்த ஆனந்தத்தை தான். எங்கேயோ இருக்கிற அன்பை, எங்கேயோ இருக்கிற ஆனந்தத்தை நினைச்சிடாதீங்க. So that is the key factor. அதனாலதான் திரும்ப திரும்ப இதை சொல்ல விரும்புறேன் நான். சரியா? ஏன் நம்ம வந்து சச்சித்தானந்தத்துக்குள்ள வந்துட்டு அதுக்கப்புறம் வந்து மாயையை போய் அனுபவிங்கன்னு நான் சொல்றேன் அப்படின்னு சொன்னா, நீங்க இந்த சச்சித்தானந்தத்தை தான் நீங்க அனுபவிக்க போறீங்க டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் உணர்வுகள்ல. சரியா? நீங்க இதை விட்டுட்டு நீங்க அனுபவிக்கிற உணர்வு வந்து அஞ்ஞானியின் அப்ஸ் அண்ட் டவுன்ஸ் உணர்வு. சரியா? பாசிட்டிவான ஒரு ஆச்சரியம் வந்தா பயங்கரமா துள்ளி குதிப்பான், நெகட்டிவான ஆச்சரியம் வந்தா ஐயையோ போச்சேடான்னு அழுவான். So that is the case with அஜ்ஞானி. சரியா? அஞ்ஞானிக்கு வந்து அது எல்லாமே ட்ரூத்தா தெரியறதுனால ஆட்டோமேட்டிக்லி அந்த ஆச்சரியம் அப்படிங்கிறது பாசிட்டிவ் ஆச்சரியமா இருந்தா சந்தோஷம், நெகட்டிவ் ஆச்சரியமா இருந்தா வருத்தம் அப்படிங்கிற மாதிரி இருக்கும். சரியா? இப்ப ஞானி எப்படி இருக்கும் அப்படின்னு யோசிக்கிறோம். ஞானியினுடைய சொரூபமே அன்பும் ஆனந்தமுமாக இருக்கின்றது. சரி, அப்புறம் அப்புறம் இந்த உலகத்தை அவன் தோற்றுவித்தான், தோற்ற மாத்திரமாக தோற்றுவித்தான், ஒரு கல்பனையாக அவன் தோற்றுவித்தான். உண்மையில இல்ல. கற்பனை உலகத்தை நீங்க இமேஜின் பண்ணிக்கோங்க. கற்பனை உலகத்துல பெரிய உலகமே நம்ம சிருஷ்டிக்கிறோம், பட் அங்க இருக்கா என்ன? இல்ல. கனவுல பெரிய உலகமே வந்தது, அங்க இருக்கா என்ன? இல்ல. சோ அந்த மாதிரி இந்த உலகம் இருக்கானா? இல்ல. ஆனா தோற்றமாக இருந்து கொண்டிருக்கிறது என்பது உண்மைதான். ஏன் ஐயா இருக்கு அப்படின்னு கேட்டீங்கன்னா, எனது அன்பையும் ஆனந்தத்தையும் இருக்கின்ற அந்த அன்பையும், ஏன்னா இருக்கிறது அன்பு ஆனந்தம் மட்டும்தாங்க, வேற எதுவுமே இல்லை. ஏன்னா மத்தது எல்லாமே பொய். அப்போ இருக்கின்ற அன்பையும் ஆனந்தத்தையும் பொய்யாக வெளிப்படுத்தி மகிழ நல்லா புரிஞ்சுக்கணும். இந்த அன்பு ஆனந்தம் மாறப்போறது இல்ல, இதை பொய்யாக டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டா எக்ஸ்பிரஸ் பண்ண போறேன். சரியா? இப்படியே ஒரு அப்படின்னு ஒரு ஆச்சரியப்பட்டுட்டேன், ஆனா ஐயோ உட்கார்ந்து அழுகுறேன் அப்படின்னா, இந்த அழுகிறது, ஆச்சரியப்படுறது, சந்தோஷப்படுறது, இது எல்லாமே இந்த அன்போடும் இந்த ஆனந்தத்தை மிஸ் பண்ணாமலேயே, without missing this one of feel, I am expressing my love in the duality. இரட்டைகள் என்ற மாயைக்குள்ளே நான் என்னுடைய அன்பையும் ஆனந்தத்தையும் விட்டு விடாமலேயே எக்ஸ்பிரஸ் பண்றேன். So that's key factor, please try to understand. ஓகேவா? சோ அந்த ஒரு விஷயத்தை தெளிவா நீங்க புரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னா ஞானிக்கும் அஞ்ஞானிக்கும் உள்ள டிஃபரன்ஸ் நீங்க தெளிவா புரிஞ்சுக்கலாம். அப்படின்னா என்ன சொல்ல வரேன்னா, எவ்வளவு ஒரு பாசிட்டிவான ஆச்சரியமா இருக்கட்டும், நெகட்டிவான ஆச்சரியமா இருக்கும், அவனுடைய எக்ஸ்பிரஷன்ல பாத்தீங்கன்னா அஞ்ஞானிக்கும் ஞானிக்கும் டிஃபரன்ஸே இருக்காது. எக்ஸ்பிரஷன்ல டிஃபரன்ஸ் இருக்காது. ஆனா இன்னர் ஃபீல்ட்ல பாத்தீங்கன்னா ஞானி சச்சிதானந்த ஸ்வரூபத்தில இருந்து எக்ஸ்பிரஸ் பண்ணிட்டு இருக்கான். அவன் பாவம் டோட்டலா அதை உண்மை நம்பி சுகதுக்கத்துல வந்து எக்ஸ்பிரஸ் பண்ணிட்டு இருக்கான். சோ இவன் ஆனந்தத்தை எக்ஸ்பிரஸ் பண்ணிட்டு இருக்கான், அவன் சுகதுக்கத்தை எக்ஸ்பிரஸ் பண்ணிட்டு இருக்கான், தன் சொரூபத்தை மறந்து அவன் எக்ஸ்பிரஸ் பண்ணிட்டு இருக்கான், இவன் ஸ்வரூபத்தை தான் அப்படி எக்ஸ்பிரஸ் பண்ணிட்டு இருக்கான். So this is the way நம்ம கரெக்டா புரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா கன்ஃபியூஷனே வராது அப்படின்னு நான் நினைக்கிறேன். சரியா? சோ இப்படி நீங்க புரிஞ்சுக்க ட்ரை பண்ணுங்க அப்படிங்கிற. சரியா? So this is the basic truth. அப்ப ஆச்சரியம் ஞானிக்கு இருக்குமா இருக்காதா அப்படின்னு கேட்டீங்கன்னா இருக்காது, இருக்கும். என்னையா சொல்றேன்? கோர்ல பாத்தீங்கன்னா இருக்காது, ஆனா ரோல்ல பாத்தீங்கன்னா இருக்கும். ஏன்னா கோர்ல அவன் சச்சிதானந்த சுரூபமாகவே இருக்கின்றான். ஆனா ரோல் எடுக்கும் போது அந்த ஆனந்தத்தை டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டா வெளிப்படுத்தி மகிழணுன்றதுக்காக வர்றான். அதனால பாசிட்டிவ் எக்ஸ்பிரஷன்ஸ் இருக்கும், நெகட்டிவ் எக்ஸ்பிரஷன்ஸ் இருக்கும், பயம் இருக்கும், கோபம் இருக்கும், எல்லா உணர்வும் இருக்கும். ஆச்சரியம் மட்டும் என்ன, எல்லா உணர்வுகளுமே அவனுக்கு வெளிவரும் என்பதுதான் உண்மை. But in the case of அஞ்ஞானி it is totally different. ஏன்னா அவன் சச்சிதானந்தத்தை மறந்து விட்டவனாக இருக்கின்றான். அசத் ஜட துக்கத்தை உண்மை என்று நம்புகின்றான். இன்னைக்கு காலையில கூட ஒரு கிளாஸ் நாங்க படிச்சுட்டு இருக்கும்போது, உயிர் உள்ள இந்த உடம்பிலிருந்து உயிரற்ற முடி வளர்வது போலே, அல்லது உயிர் உள்ள உடம்பிலிருந்து உயிரற்ற நகம் வளர்வது போலே, ஆத்மஸ்வரூபத்தினிடமிருந்து மாயா உலகம் பிறந்தது அப்படின்னு சொன்னார். சரியா? What do you mean by that? Actually சத்து சித்துங்கிறது ஆத்மா, இப்ப மாயாங்கிறது அசத் ஜடா. சரி, அப்படியே ஆப்போசிட்டா போடுங்க, ஓகேவா? அது உண்மை இல்லாதது, இது முழுமையான உணர்வோடு கூடியது. அது ஜடன். ஜடன்னா என்ன? ஜடன்னா அது வந்து இனட்டுங்க, அது வந்து நான் லிவிங் திங் மாதிரி, உணர்வே இல்லைங்கிற. ஏன் ஏன் லூஸ் மாதிரி பேசிட்டு இருக்கேன்? மாயையில என்னம்மா நாங்க அனுபவிச்சுட்டு இருக்கேன், நீ என்ன உணர்வு இல்லைன்னு பேசிட்டு இருக்க? டேய், சச்சித்தானந்த உணர்வை தாண்டா நீ அங்க அனுபவிக்கணும். நீ இதை மறந்துட்டு ஜடத்தை உண்மை என்று நம்பியதால் நீ அனுபவிப்பது துக்கம். ஆக்சுவலா சுரூபத்துல துக்கமே கிடையாதுல்ல. அப்ப இல்லாதது துக்கம்ங்கிறது ஒண்ணுமே இல்லை. அங்க மாயைங்கிறதே ஒண்ணுமே இல்லை, ஜடம்ங்கிறது அதை தான் சொன்னோம், அதுல துக்கம்ங்கிறத சொல்றோம். துக்கம், ஜடம், அசத்து, இது இல்லவே இல்லை. ஆனா நீ அனுபவிச்சுட்டு இருக்க. அதனால அது உண்மை இல்லாத பேச்சு. அப்போ மாயானாலே ஜடம்னு ஏன் சொன்னாங்க அப்படின்னா, அது வெறும் துக்க உணர்வாக மட்டும் இருப்பதால், அதுவும் உண்மை இல்லாததை இருப்பதாக நினைத்து, துக்கம் கூட இல்லைங்க ஆக்சுவலா இல்லாத நீங்க துக்கம் துக்கம் நினைக்கிறதுனால இருக்கு. ஏன்னா மாயை உண்மை நம்புறதுனால துக்கம் வராம என்ன செய்யும்? உள்ளதை உள்ளவாறு பார்த்தா சந்தோஷமா இருக்கலாம், உள்ளதை நீங்க வேற மாதிரி பாத்தீங்கன்னா அப்புறம் அது துக்கமா தான் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி நீங்க புரிஞ்சுக்க ட்ரை பண்ணுங்க. ஸோ சிம்பிளா நான் சொல்ல வர்றது என்னன்னா, ஞானி ஆச்சரியப்படுவானா, எல்லா உணர்வுகளையும் வெளிப்படுத்துவானா அப்படின்னா ஞானி சச்சிதானந்தத்த உணர்வில் மட்டுமே இருப்பான். ஆனால் எல்லா உணர்வுகளையும் அந்த சச்சிதானந்த உணர்வையே பல்வேறு உணர்வுகளாக அவன் தோற்ற மாத்திரமாக காட்சியளிப்பான். பொய்யாக ஆனந்த உணர்வினை பொய்யாக விதவிதமாக அனுபவித்து மகிழ்வான் ஞானி. அவனுடைய ஆனந்தத்துல எந்த அழுகு அழுதுட்டு இருந்தாலும் சரி, கோவப்பட்டு இருந்தாலும் சரி, பயந்துட்டு இருந்தாலும் சரி, ஆச்சரியப்பட்டு கொண்டிருந்தாலும், பாசிட்டிவ் ஆச்சரியம் நெகட்டிவ் ஆச்சரியம் எல்லாம் வச்சுக்கோங்க, எல்லாத்துலயுமே ஞானியினுடைய ஆனந்தத்திற்கு குறைவே இருக்காது. கான்ஸ்டன்டா என்ஜாய் பண்ணிட்டு இருப்பான். பெர்மனன்ட் பிளிஸ் அப்படின்னு அதை தான் சொல்லணும். பட் அஞ்ஞானியினுடைய உணர்வுகள் அப்படிங்கிறது ஆச்சரிய உணர்வுகள், பாசிட்டிவ் நெகட்டிவ், பயம், கோபம் எல்லாமே எடுத்துக்கிட்டாங்க அப்படின்னா அந்த பேசிக் உணர்வு, அந்த ட்ரூத்தை கோரை மறந்துட்டதுனால, இந்த ரோலை உண்மை நம்புறதுனால அப்பப்போ பயங்கரமா அழணும், பயங்கரமா சிரிக்கணும், சுக துக்கம் என்ற ஒரு பின்னணியில சுத்தி சுத்தி வரணும் அப்படிங்கிற மாதிரி இருக்கும் என்பதை புரிந்து கொள்ளுங்கள். மற்றபடி நீங்க சொன்ன ஆன்சர்ஸ் எதுவும் தப்பில்லை. நான் கொஞ்சம் ஹையர் நாலேஜ்ல இருந்து பேசிட்டேன். ஞானிகள் அஞ்ஞானிகளை பார்த்து ஆச்சரியப்படுவார்கள், அஞ்ஞானிகளை ஞானிகளை பார்த்து ஆச்சரியப்படுவார்கள் அப்படிங்கிறதெல்லாம் வந்து ரோல் ஆஸ்பெக்ட்ல இருந்து தாராளமா பண்ணலாம், ஒன்றும் தப்பில்லை. ரோல் ஆஸ்பெக்ட்ல இருந்து பார்க்கும்போது ஒரு ஞானி அப்படிங்கிற அந்த ஃபீலிங்ல இருந்து மத்தவங்களை பார்க்கும்போது யாரையுமே அவன் கண்ணுக்கு அஞ்ஞானியெல்லாம் தெரியாது. ஜீவன் முக்தனின் கண்களுக்கு எல்லாருமே ஜீவன் முக்தர்களாகவே காட்சி தருவர் அப்படின்னு தான் சொல்லி சொல்லியிருக்கோம். ஆனா ஆஹா ஜீவன் முக்தர்கள் அப்படின்னா ஆத்மஸ்வரூபமாக இருக்கும் இவர்கள் என்னமா நடிக்கிறாங்கடா முட்டாள்தனமா வேஷம் போட்டு அப்படின்னு சொல்லிட்டு அவன் அதை நெகட்டிவா பார்க்காமலே ஆனா நெகட்டிவா பார்த்து என்ஜாய் பண்ணுவான் அப்படிங்கிற மாதிரி நீங்க புரிஞ்சுக்கணும், சரியா? ஏன்னா ஆஹ் படக்கூடாதுன்னு ஒண்ணும் இல்லை. ஞானிக்கு அஞ்ஞானியை பார்த்தா ஆச்சரியமா தான் தெரியுது, அஞ்ஞானியை அஞ்ஞானிக்கு ஞானியை பார்த்தா ஆச்சரியமா தான் தெரியுது அப்படிங்கிறது என்ன உண்மைதான். பட் எந்த பேசிஸ்ல இருக்கும் அப்படிங்கிறத மட்டும் நீங்க புரிஞ்சுக்கணும். பட் அஞ்ஞானி வந்து ஞானியை பார்க்கும்போது அவன் ஆச்சரியப்படுறது வந்து லைக்ஸ் அண்ட் டிஸ்லைக்ஸ்ல பண்ணுவான். பட் இங்க அந்த லைக்ஸ் அண்ட் டிஸ்லைக்ஸ் இல்லாம ஆச்சரியமாக இருக்கலாம் அப்படின்னு சேர்ந்து புரிஞ்சுக்கோங்க. So this is my answer. எப்படியோ வெறும் கேள்வி கேட்டாலும் கடைசியில ஹையர் நாலேஜை சொல்லி தான் முடிக்கிறேன். என்ன பண்றது?